தியாகி குமரன் மணிமண்டபம் தெருவில் அமைக்க தமிழக அரசு விரைவில் அரசாணை வெளியிட்டு மணிமண்டபத்தை அரிப்பூர் நாட்டில் தர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதுபோல் தென்னிந்திய செங்குந்த மகாஜனத்தின் முன்னாள் மாநில தலைவர் பத்மஸ்ரீ திரு MP Nachimuthu Mudaliar ஐயா அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் சார்பாக வெளியிடுவது என முடிவு செய்யப்பட்டது. அதுபோல் சென்னை எக்மோர் அருகிலுள்ள கோப்டெக்ஸ் தலைமை அலுவலகத்திற்கு பத்மஸ்ரீ MP Nachimuthu Mudaliar அவர்களின் உருவ சிலை நிறுவ வேண்டும் எனவும், கோப்டெக்ஸ் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள சாலைக்கு பத்மஸ்ரீ MP Nachimuthu Mudaliar அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் எனவும் தமிழக அரசை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்வது என தீர்மானிக்கப்படுகிறது. இந்த சகாயம் IAS அவர்கள் கோப்டெக்ஸ் தலைவராக இருந்தப்ப நமது MP அவருடைய வரலாற்றை தெரிந்து அவருடைய திருவுருவ சிலை அந்த வளாகத்தில் அமைய வேண்டும் என்று விரும்பி சிலைக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தார். ஆனா அவர் மாறினதுக்கு அப்புறம் அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதனால நம்முடைய அந்த இடம் பத்மஸ்ரீ MP அவர்களால் முழு முயற்சியால் வாங்கப்பட்ட இடம். அந்த இடத்துல ஒரு சிலை இருந்து அவர் பெயர் சொல்ல வேண்டும் என்பதும் நம்ம நோக்கம். அந்த கட்டணம் வந்து அந்த இடம் வாங்கினா நான் வந்து சென்டெக்ஸ் சார்பாக நான் வைக்கிறேன்னு ஒரு பிரச்சனை பண்ணதுனால தான் வாங்கி வாங்கினாங்க. அந்த இடத்துல அவர் சிலை அமைய வேண்டியது முக்கியமான காரணம். அந்த ரோட்டுக்கு அவர் பெயர் வைக்க வேண்டியது காலத்தில் அழிக்க முடியாத ஒரு பெயராக இருக்கும் என்று ஈரோடு மாவட்ட சங்கம் சார்பாக இப்ப 2027 பொதுத் தேர்தல் உள்ளார வரை இடைத்தேர்தல் சூழ்நிலையில் இருக்கிறதால் நமது கோரிக்கைகளை நமது அரசாங்கத்திடம் வலுவாக எடுத்து இடத்தில் இருக்கிறதால் இந்த தீர்மானங்களை உங்கள் முன் நாங்கள் வைக்கிறோம். இப்போது ஈரோடு சோலார் புதிய பஸ் நிலையத்திற்கு தியாகி குமரன் பெயரை சூட்ட வேண்டும் என்று இந்த தருணத்திலே தமிழக அரசை கேட்டுக்கொள்வதென தீர்மானிக்கப்படுகிறது. 2021 தேர்தல் சமயத்தில் நமது மாவட்ட சங்கத்தை அணுகி நம்ம கோரிக்கை மணிமண்டபம் ஈரோடு இருந்த பேருந்து நிலையத்துக்கு தியாகி குமரன் பெயரை வைக்க வேண்டும் என்பதை நம்ம வலியுறுத்திய போது செய்தி தெரிந்து கொண்டு வாக்குறுதி கொடுத்தார்கள். இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த வந்து பொன்விழா பேருந்து நிலையம் என்று மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. அதனால் அதை திரும்பி மாற்றி வைக்க முடியாது அப்படின்னு சொன்னதால நம்ம அந்த கலெக்டரேட் இருக்கிற ரோட தியாகி குமரன் சாலை என்று நம்ம மாவட்ட சங்கத்தின் முயற்சியாலேயே அந்த சாலைக்கு பெயர் வைக்கப்பட்டது. அதுபோல் வஉசி PS பார்க்கிலே அதான் அனைத்து தலைவர் சிலை இருக்கும்போது அந்த தியாகி குமரன் சிலை அமைக்க வேண்டும் என்பதும் நமது 21 தேர்தலில் நாம் கொடுக்கப்பட்ட தீர்மானம், அது கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. அந்த இடத்துல இப்போ இடம் இல்லாதனால் இந்த இடைத்தேர்தலால் அதுக்கு முன்னாலேயே நானும் மாவட்ட செயலாளரும் மாநில நிர்வாகிகளும் கலந்து இதை இந்த இடத்துல தியாகி குமரன் சிலை ஈரோடு தலைமை இடத்துல இருக்கணும்னு சொல்லி நமது நீதிமன்றம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் நீதிமன்றம் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்ல இன்னைக்கு குமரன் சிலை வரை உள்ளது. குமரன் சிலைக்கு ஆறு உள்ளது. ரெண்டு சிலை புதியதாக குமரன் சிலை வந்தது. சிறுகிரியில் இருக்கக்கூடிய அந்த சிற்ப சிலை கொஞ்சம் டேமேஜ் ஆனாலும் அது ஒரு இருக்குல்ல தெரியும். குமரன் சிலைக்கு வைக்க இடம் இல்லாததால் இந்த இடத்துல ஒரு 2-3 மாதங்களில் சிலை நிறுவப்படும் என்பதை மாவட்ட சங்கத்தின் சார்பாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம கொடுத்த வாக்குறுதி பேருந்து நிலையத்துக்கு குமரன் பெயர் வைக்க வேண்டும். அதை வந்து நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம் வைத்தனால இப்போ புதிய பேருந்து நிலையம் வந்து இன்னும் பேர் வைக்கல. நம்ம வந்து அவரு காங்கிரஸ் வைத்தான் தியாகி குமரனும் சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் அவர் பேர் வைக்கிறது ஒரு தப்பு, ஈரோடு மாவட்டம் இருந்தது. அதனால அதை நம்ம தமிழக அரசு இந்த நேரத்திலே அணுகுமுறை செய்ய வேண்டும் என்பதை இந்த தருணத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு தீர்மான நிறைவேற்றுவதற்கு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் ஈரோட்டை கோட்டை கட்டியான மன்னன் சத்திரம முதலியார் அவர்களின் திருவுருவ சிலையை அவர் தானமாக வழங்கிய இன்று வஉசி பூங்கா என்று அமைந்துள்ள இடத்தில் அமைத்து தரும்படி தமிழக அரசை கேட்டுக்கொள்வதென தீர்மானிக்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை குன்னத்தில் உள்ள சாண்டோவிய மருத்துவமனை சுமார் 107 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கிய கொடை வள்ளல் டி.எஸ். செங்கோட்டை முதலியார் அவர்கள் அவருடைய திருவுருவ சிலையை சாண்டோவிய மருத்துவமனையிலே அமைய வேண்டும் என்பதையும், அந்த அரசு மருத்துவமனை சாண்டோவிய கவர்மெண்ட் மருத்துவக் கல்லூரிக்கு டி.எஸ். செங்கோட்டை முதலியார் மருத்துவக் கல்லூரி என்ற பெயர் சூட்ட வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் தமிழக அரசை கேட்டுக்கொள்வது தீர்மானிக்கப்படுகிறது. விவசாயத்துக்கு அடுத்தபடியாக வானம் காக்கும் நெசவு தொழிலை புரிந்து வரும் தமிழ்நாடு நெசவாளர் சமுதாய நெசவாளர்கள் செங்குந்த கைகோள முதலியார் சமுதாயத்தை பயன்படுத்தி வரும் பாவடி இடத்தை தமிழ்நாடு முழுவதும் அவர்களுக்கு சொந்தம் என பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் தமிழக அரசை கேட்டுக்கொள்வது என தீர்மானிக்கப்படுகிறது. அதேபோல் தமிழ்நாடு அரசு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் நிலுவையில் உள்ள தள்ளுபடி மானியத்தை உடனடியாக கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதெனவும், மேலும் கைத்தறி நெசவாளருக்கு கூலி 30% உயர்த்தி வழங்க தமிழக அரசை கேட்டுக்கொள்வதென தீர்மானிக்கப்படுகிறது. நீங்க நெசவு வந்து கைத்தறி நெசவு செய்யறவங்க இது குறைஞ்சிட்டு வருது. கூலி அதிகமானால் மட்டுமே நெசவு இருக்கக்கூடிய நெசவாளர்கள் தொடர்ந்து செய்ய முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதால் தமிழக அரசை நமது செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வது என தீர்மானிக்கப்படுகிறது. அதே போல் பவானி கூடுதலில் சங்கமேஸ்வரர் கோயில் கட்டியவரும் பவானி தாலுகா பகுதியில் பல ஏரிகளை கெட்டி சமுத்திர ஏரி அந்தியூர்ல கட்டின ஏழு சமுத்திர ஏரி கட்டியவருமான கெட்டிமொழி அவர்களுடைய திருவுருவச் சிலையை கோயில் வளாகத்தில் அமைத்து தர முடியும். ஒவ்வொரு ஆண்டும் அவர் பிறந்த தினத்தை தமிழக அரசு அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்றும் தமிழக அரசை கேட்டுக்கொள்வதென தீர்மானிக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பிற்படுத்தோர் பட்டியல் வரிசை 39 நம்ம ஜாதிய கைக்கோளர் கமா செங்குந்தர் என்று இருப்பதை நம்ம சமுதாயத்தில் இருவேறு ஜாதிகளாக காட்டுவது போல் உள்ளது. அதை அந்த கமாவை எடுத்து செங்குந்த கைக்கோளர் என இணைத்து ஒரே ஜாதிக்கு உரிமை வகையில் செங்குந்த கைக்கோளர் என்று சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பதையும் இந்த தருணத்திலே நம்ம தமிழக அரசை கேட்டுக்கொள்வது என்பதை கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் தமிழ்நாடு அரசு செங்குந்த கைக்கோளர் குறிப்பிட வேண்டும் எனவும், மேலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யும் போது கைக்கோளர், செங்குந்தர் என இரு பிரிவுகளாக கணக்கீடு செய்யாமல் ஒரே பிரிவாக செங்குந்தர் கைக்கோளர் என கணக்கீடு செய்யும்படி தமிழக அரசை வலியுறுத்துவதாக கேட்டுக்கொள்கிறோம். நம்ம வந்து ஜாதி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி ஹைகோர்ட் தீர்மானம் நிறைவேற்றி தமிழக அரசை கேட்டுக்கொண்டுள்ளோம். தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா ஜாதியும் அதை கேட்டுருக்காங்க. விரைவில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்க. அது வந்து என்னன்னா, செங்குந்தர் தனியா ஒரு இருக்கும், கைக்கோளர் தனியா இருக்கிறப்ப நம்ம ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிஞ்சுக்காது, ரெண்டும் ஒண்ணுதான். அதை தான் வந்து கமா இல்லாமல் ஒளிவா இருந்தா நமக்கு வலு சேர்க்கும் என்பதை நம்ம இந்த நேரத்தில் பயன்படுத்திக் கொள்வதற்கு தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம்.